வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது இன்று வாடிப்பட்டியில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தினை பற்றி பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று 18-6-2021 வெள்ளிக்கிழமை காலை நடந்த ஏலத்திற்கு 5 விவசாயிகள் 303 கிலோ கொப்பரை தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். கொப்பரை ஏலத்தில் 5 வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் இன்று 26,283 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 95 ரூபாய்க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொப்பரை தேங்காய் கொள்முதலானது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனு குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணிலும், கண்காணிப்பாளர் திரு வெங்கடேஷ் அவர்களை 9942876256 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.